முல்லைத்தீவு கடற்கரையில் மாவீரர்களினை நினைவு கூர்ந்து ஈகைச்சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தி மாவீரர் எழுச்சி வாரம் இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது மாவீரர்களின் உரித்துடையோர்கள், ஏற்பாட்டுக் குழுவினர், முன்னாள் போராளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலியினை செலுத்தியிருந்தனர்.
ஆண்டுதோறும் கடற்கரையிலே வருடாந்தோறும் நடாத்தப்படுகின்ற எங்களுக்காக உயிரை தியாகம் செய்த வீரமரணம் அடைந்த மாவீரர்களுக்கான நிகழ்வானது கார்த்திகை 27ஆம் தேதி இதே கடலிடத்திலே கடற்கரையிலே நடைபெறும். இதற்கு முக்கியமான காரணமாக இருந்த காரணம் என்னென்று சொன்னால், இந்த கடற்கரை பிரதேச சபைக்கு உட்பட்ட சொத்தாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் அதை நாங்கள் பயன்படுத்துவதற்கு நாங்கள் பிரதேச சபையினுடைய தவிசாளரிடம் நாங்கள் ஒரு அனுமதியை பெற்றிருக்கின்றோம். அந்த அனுமதியின் காரணமாக இந்த அனுமதியிலே சொல்லப்படுகின்ற உண்மையான விடயம் என்னென்றால், 25, 26, 27ஆம் தேதி 3 நாட்களும் இந்த கடற்கரை எல்லையிலே சுற்றுலாத்துறையிலே நாங்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வருடாந்தோறும் மாவீரர்கள் அஞ்சலி செலுத்துவ இடத்தில் நடைபெற இருப்பதால் உங்களோட பிள்ளைகள், உங்களோட சகோதரர்கள், உருத்துடையவர்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு உங்களுக்கு முழு உருத்தம் இருக்கின்ற நோக்கத்தால் உங்கள் இதில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்த அனைவரையும் வருக வருகன வரவேற்கின்றோம்.